இது அடுத்து தென்னங்கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மண்ணுக்கு கரையான் வரும், புழு பூச்சிகள் இருக்கும், குருத்தல்கள் இருக்கும். இதெல்லாம் வரக்கூடாது. எப்படி ஒரு குழந்தை தாய் வயிற்றுல கருவானதும் அடுத்து தடுப்பூசி டாக்டர் சொல்லுவோம், வேலை செய்யாத, நல்லா வேலை செய், துணியை தவ, சமையல் பண்ணு, டாக்டர் சொல்ற மாதிரி ஓய்வெடு. சாதனை பெண்மணிகள் ஓட்ட பந்தயத்துல சின்ன சாதனை பண்ணிக்கிட்டு நம்முடைய ஒலிம்பிக் அவார்டை வாங்கிட்டு மறுநாள் குழந்தை பெத்தெடுத்த தாய்மார்கள். அப்ப நம்ம பெண்களை அடிமைப்படுத்தாதீர்கள், அவர்களை உழைக்கவை. காட்டுல புலி சிங்கனா தானாவ குழந்தை பெத்தெடுக்குது. நான் பத்து மாதம் ஆச்சு, எனக்கு டாக்டரே நீ வாவான்னு கூப்பிடுதா? உண்மையிலே சொல்ற, காட்டுல இருக்கிற சிங்கங்கள் குரங்குகளுக்கு குறை பிரசவம் இல்லை. கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயா நீங்க குறை பிரசவத்துல குரங்கு குட்டி போட்டதை பார்த்திருக்கீங்களா? அப்ப மனிதர்களுக்கு தான் அபார்சன் ஏ வருதுன்னு சொன்னா அறியாமையின் உச்சக்கட்டம். இந்த மண்ணுக்கு கரையான் வரும். பத்து கிராம் இருபது கிராம் பூம் பூம் பூஸ், ஒரு கிலோ தென்னை நாட்டு மருந்து, நூறு கிராம் மண்ணின் வைரம், இதெல்லாம் போட்டு தான் நடணும்.